முஸ்லீம் வீடுகளே பார்த்திங்கன்னா பாரம்பரியமான ஒன்று தக்கரி. இது எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். எங்கள் இதில் பார்த்திங்கன்னா சுத்திரான்னு சொல்வோம். ரொம்பவே டேஸ்ட்டாக ஜூஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அகலமான பாத்திரம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அகலமான பாத்திரம் வச்சா தான் நீங்கள் அரிசி மாவு வந்து திரட்டி போடும்போது ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரியாக கிடைக்கும். சப்போஸ் நீங்கள் சின்ன பாத்திரம் வச்சுன்னா நல்லா குழஞ்சி வந்துடுங்க, நல்லா இருக்காது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எப்போவுமே தக்காளி செய்யும்போது ரொம்பவே அகலமான பாத்திரம் ஒன்று வச்சுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஒரு ஏழு பேர் அளவுக்கு சாப்பிட்ற அளவுக்கு நான் செஞ்சுருக்கேன். எண்ணெயும் பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிட்டும். எண்ணெய் காஞ்சோடனே பார்த்திங்கன்னா இதில் பட்டை, லவங்கம், ஏலக்காய் இது மூணுமே பார்த்திங்கன்னா சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அதோடைய வாசனை பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். பட்டை பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு துண்டு அளவுக்கு, லவங்கம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு சேர்த்துருக்கேன், ஏலக்காய் பார்த்திங்கன்னா ரெண்டு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா எண்ணெயில் இந்த மாதிரி வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். அதன் பிறகு நம்ம வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இதில் எந்த அளவுக்கு மசாலா தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்திங்கன்னா வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு சரியாக ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு இருக்கும் இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா சேர்த்துருக்கேன். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா பொடிசாக இந்த மாதிரி நறுக்கி வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக அந்த வதங்கி வரும், இல்லைன்னா ரொம்ப நேரம் ஆகும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். டேஸ்ட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் பார்த்திங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வெங்காயம் நல்லாவே வதக்கி வரட்டும். கொஞ்சம் நேரம் பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணலாம். வெங்காயம் நல்லா வதங்கி ஒன்று பார்த்திங்கன்னா இதில் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி கொடுத்துடலாம். இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து செவந்து வந்து வதங்கியிருக்கு. இதில் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வெங்காயம் நல்லா செவக்க வறுத்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நாள் ஆனாலும் கெடாமல் இருக்கும். நான் சிக்கன் பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் கிலோவுக்கு எடுத்துருக்கேன். இந்த தக்காளி பார்த்திங்கன்னா சிக்கன், மட்டன், மட்டன் கைமா, எறா இது எல்லாத்துலேயும் செய்யலாம். அதை விட ஆட்டோடைய தலைக்கறி இருக்குது இல்லைங்களா, அதில் கூட செய்யலாம். டேஸ்ட் பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். நான் இன்றைக்கி இதில் சிக்கன் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக உங்களுக்கு எது விருப்பமோ அதை வந்து சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தோடனே பார்த்திங்கன்னா அது கீழே வந்து ஒட்டி பிடிக்காமல் இருக்க உப்பு வந்து சேர்த்துக்குங்க. இது மாதிரி சேர்க்கும் போது கீழே அடி பிடிக்காது உங்களுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போய். இல்லை தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு அதே முந்நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நம்ம பிரியாணிக்கு எந்த அளவுக்கு மசாலா போடுமோ அதே அளவுக்கு மசாலா தாங்க இதுலேயும் சேர்க்கணும். தக்காளியும் சேர்த்து இந்த மாதிரி வந்து நல்லா வதக்கி கொடுங்க. நல்லா வதங்கி வரட்டும். இதில் மசாலா ஐட்டம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இல்லைங்க, கம்மியான மசாலா ஐட்டம் தான். தக்காளி வந்து வதங்கி வந்தோடனே பார்த்திங்கன்னா இதில் வந்து சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கன் பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சிக்கனும் சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கி கொடுங்க. எல்லாமே இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்த பிறகு இதில் பார்த்திங்கன்னா தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக தனி மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க, வேறு எந்த மசாலா ஐட்டமும் இதில் சேர்க்காதீங்க. இந்த தக்காளி பார்த்திங்கன்னா என்னோடய ஸ்டைலில் வந்து சேர்த்துருக்கேன். மற்ற ஊர்லெல்லாம் பார்த்திங்கன்னா இதில் நம்ம மசாலாலாம் கொதிக்க வைப்போம்ல, அதே மசாலாவை எடுத்து அந்த அரிசி மாவில் போட்டு கலந்து செய்வாங்க. அது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும்.
எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் செய்வாங்க. ஸோ அதே தான் நான் உங்களுக்கும் சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் மஞ்சள் பொடியும் மிளகாத்தூளும் சேர்த்தன பிறகு புதினா சேர்த்துக்கோங்க. புதினா கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. புதினாவும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி கொடுங்க. வதங்கி வரட்டும். நம்ம சேர்த்துருக்க மிளகாய் பொடியோட பச்சை வாசனை போகணும். அது வரைக்கும் நல்லா பார்த்திங்கன்னா வதக்கி கொடுத்துன்னு இருங்க. அதன் பிறகு நம்ம இதில் உப்பும் மறுபடியும் சேர்த்துக்கலாம். ஏன்னா மசாலாலாம் சேர்த்துருக்கோம், அது தகுந்த அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி எந்த அளவுக்கு நீங்கள் தக்காளி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா முதல்ல தண்ணி வச்சுருங்க. நீங்கள் தக்காளியெல்லாம் சேர்த்த பிறகு சப்போஸ் உங்களுக்கு தண்ணி பத்தலை மறுபடியும் தண்ணி சேர்க்கணுன்னா சுடு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக பச்சை தண்ணி வந்து சேர்க்காதீங்க. அதனால் முதல்ல எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நல்லாவே வந்து சேர்த்து விட்டுருங்க. இது சேர்த்து சிக்கன் நல்லாவே வெந்துன்னு இருக்கட்டும். அது வரைக்கும் நம்ம வந்து தக்காளி வந்து ரெடி பண்ணிடலாம். இந்த குருமா பாட்டுக்கு நல்லா வந்து கொதிச்சுன்னு இருக்கட்டும். மூடி விட்டுடலாம். அப்போ தான் சிக்கனும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வரும். இப்போ மூடி போட்டு மூடி விட்டுடலாங்க. அரிசி மாவு வந்து எடுத்துக்கோங்க. அரிசி மாவு பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி ஒரு ஏழு கிளாஸ் அளவுக்கு எடுத்துருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா நம்ம இடியாப்பத்துக்கெலாம் வாங்குவோம் இல்லைங்களா, அந்த மாவு தான் பயன்படுத்தணும். அப்போ தான் தக்கடி நல்லாயிருக்கும். இந்த அரிசி மாவில் உப்பு சேர்த்துக்குங்க. அதன் பிறகு சுடு தண்ணி போட்டு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சுடு தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா வெது வெதுன்னு இருக்கட்டும். மாவு நல்லாவே பிசைஞ்சு எடுத்தோம்னா இந்த மாதிரி வந்து உருட்டி எடுத்துக்கோங்க. இருக்கிற எல்லா மாவும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பார்த்திங்கன்னா உருட்டி வந்து எடுத்துக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். குருமா பார்த்திங்கன்னா அடுப்பில் வச்சுட்டு இந்த வேலையை பண்ணுங்கள். அப்போ தான் இது குருமா வந்து நல்லா கொதித்து அந்த சிக்கனும் வெந்து வர சமயத்தில் இது போய் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். எல்லாமே சேர்த்து ஒரே அடி எடுத்துன்னு போய் வந்து சேர்த்துறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பேட்ச் பேட்சாக வந்து சேர்த்துக்குங்க. பாருங்கள், குருமாவும் பார்த்திங்கன்னா நல்லா கொதி வருது பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து கொதி வரணும். சிக்கனும் வெந்து இருக்கணும். சப்போஸ் நீங்கள் மட்டன் சேர்க்குறதா இருந்தால் மட்டன் பார்த்திங்கன்னா குக்கரில் விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா தனித்தனியாக வந்து எடுத்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது பார்த்திங்கன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்குங்க. போடும்போதே பார்த்திங்கன்னா நல்லா உதுத்து விட்டு போட்டுக்கோங்க. கண்டிப்பாக பார்த்திங்கன்னா பேட்ச் பேட்சாக சேர்த்துக்கோங்க. ஒரே அடியாக சேர்க்கும் போது எல்லாமே சேர்த்து நல்லா கூழ்பட ஆகிடும். அதனால் அந்த மாதிரி அந்த தப்பை பண்ணாதீங்க. இது மாதிரி ஒன்றோட ஒன் ஒன்று ஒட்டாமல் இது மாதிரி உதிர்த்து விட்டு போட் போட்டுக்குங்க. முதல்ல ஒரு தட்டில் இருக்கிறத வந்து சேர்த்துடலாம். சேர்த்துன பிறகு மூடி போட்டு மூடி விட்டுருங்க. இது அது வரைக்கும் வெந்து இருக்கட்டும். மறுபடியும் சேர்ந்துட்டு மறுபடியும் இன்னொரு பேட்ச் பார்த்திங்கன்னா அடுத்த முறை வந்து சேர்த்துக்கலாம். அது வரைக்கும் நம்ம சேர்த்துருக்கிறது பார்த்திங்கன்னா நல்லா கொதி வரணும். உடனே கரண்டியை உள்ளுக்கா போட்டு வந்து கிளறி விடாதீங்க. மேலாக்க இந்த மாதிரி வந்து அழுத்தி விடுங்க. இப்போ பாருங்கள், நான் செஞ்சுருக்கிறது எல்லாமே இந்த மாதிரி வந்து பேட்ச் பேட்சாக வந்து போட்டு எடுத்துருக்கேன். போட்டு எடுத்து கடைசியில் ஒரு கொதி விட்டு அரிசி மாவு கலந்து ஊற்றினாலே போதும். நம்மளோட தக்காளி பார்த்திங்கன்னா அரிசி மாவு பார்த்திங்கன்னா கடைசியாக கலந்து ஊற்றிக்குங்க. அந்த வீடியோ பார்த்திங்கன்னா மிஸ் ஆகிட்டு இருக்குது. கண்டிப்பாக இந்த ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம்.